சொல்லுங்க.
அண்ணே, 5 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு கட்டுங்க. அண்ணே, முட்டுறதெல்லாம் இல்லை, ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
இதுதான் பாக்கெட்டு. தலையை கீழே குத்து. மேலே இல்லை.
ஏன் ஜல்லி ஆரம்பிச்சிருக்கா? ஏன் ஜல்லி ஆரம்பிச்சிருக்கா?
டேய்,
ஃபாஸ்ட்டாக இருக்குது.
மாதிரி தர்றேன். கோயில வைக்கிறேன் அவனுக்கு.
ஏன் ஏன் புரிஞ்சிட்டியா?
போடா முரளி.
பாய்.
முனி வந்துருச்சுடா. அந்த மாடுதே.
எட்டு மாடுடா.
போங்க, அடுத்த மாட்டு டேப் அடிக்குது.
அவன் டேப்பு அரை குறை அடிச்சு நான்
எட்டு மாடு.
தட்டுமுனே.
செஞ்ச மாடு.
குளிச்சுட்டு வா போய். போ, தொட்டில அப்படியே போய்.
வாழ்க்கையில சர்வீஸ் ஓட்டு வண்டி
சொல்றா.
ஒட்டு ஓட்டு அப்படியே உட்காந்துட்டு சார்.
யாருமே அடுத்தது.
பைபாஸ்ல வந்தோம்.
அச்சு, என்ன காட்சி பண்றா?
வீட்டில் போய் கட்டை கட்டி வச்சிட்டாங்க.
சாப்பிட்டியா?
உங்க அம்மா உனக்கு ஓயம் போறது.
என்னது?
என்னப்பா ஃபில்ம வீட்டுக்கு வரல?
ஆமாடா.
துட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க. உங்க ஊர் காசுல இருந்து ஒரு ரூபா தள்ளி விடுங்க எனக்கு.
சாப்பிட்டியா இல்லையா?
ஒரு ரூபாயா?
ஆ, நீ பாட்டுக்கு ஒரு ரூபா காயின் ஆட்டி விட்டுறாத.
வேலைக்கு போலையா?
1 லட்சம்.
1 லட்சமா?
சரி சரி சரி, பாரு பாரு.
ஒரு நாடகம் எக்ஸ்ட்ரா வைக்கடான்னா வைக்க மாட்டுறாங்க.
சரிடா காச்சோய், நான் மெசேஜ் பண்றேன் பாரு.
எங்களுக்கு ஆள் இல்லையடா.
மாட்டை தூக்கி கட்ட மாட்டியா இல்லையா?
தூக்கியாட்டும்.
தூக்கி கட்டுறா மாட்டை தலையை தூக்கி.
என்ன ஆள போயா பண்ணி பறக்குற விளாடுறாளே
நான் சொல்லுவேன்ல அஞ்சானா.
சொல்றா.
ஆ? நல்லா டெய்லி காலை தூக்கி கட்டுறா. அப்பாண்ட மாடு தலையை தூக்கி மேல தலை கீழே வந்து உன்னி உன் சும்மியை தொங்க விட்டுருக்க மாதிரி அதுவும் தொங்க விட்டுறாத.
வேறா இந்த போன் அடிச்சுனே, அவ்வளோதான். இந்த போன் அடிச்சுண்டா.
நல்லா மாட்டை நல்லா தூக்கி கட்டுறா. நல்லா மாட்டை கொடுக்குறாங்க.
போன் அடிச்சுண்டாண்டி.
மூளை குழி ஏத்தணும் பார்க்கலாம்.
வேற
காதில ஓட்டிடுவாங்க.
வேற.
ஆ, மாடு தரமான மாடு ரெடி வந்து அப்படி விளையாடுங்க.
எந்த ஊர் டீம்?
ம்.
இது எந்த ஊர்?
வண்டி வண்டி ஏறுமா எப்படி?
வண்டி அங்கிட்டு போட்டுருங்க கொண்டு வந்து.
போன் அடிச்சுண்டா.
சந்தோஷ் வண்டி வேணுமா?
டேப் வந்துச்சு. ஏ டேப் எடுத்துக்கிச்சு, டேப் எடுத்துக்கிச்சு.
நான் அங்கிட்டு போட்டு படிட்டோம்.
அண்ணே பார்த்து விளாடுங்கண்ணே.
அதை எடுத்தா எடுத்துட்டு போகுது. உனக்கு என்ன, நீ வேலையை பாரு.
ஒடிச்சேன் ஒழுங்கா அடிக்காம என்ன பண்ணுங்க?
என்ன
என்ன
அண்ணே பார்த்து விளாடுங்க.
என்ன தைச்சா கலந்துக்கிறோம்ப்பா.
எதுக்கு என்ன வச்சாங்க? எதுக்கு என்ன வச்சாங்க?
அந்த குண்டை சொல்றியா வேணாம்டான்னு கேட்டுட்டு.
கார்த்தி, இந்த மாட்டு தானே என்ன வச்சிருக்காங்க?
அல்ல டேய், டேப் அடிக்கும் போது தொடச்சு விட்டு அடிங்கடா. டேப்பை கையில வச்சு நல்லா தொடச்சுட்டு திருப்பி லைட்டா என்ன இருக்கு?
ஏ டைம் கேட்குறாங்க, 5 ஆயிடுச்சான்னு.
அஞ்சாடா சொல்லு. ஆடு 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 ஆடு.
ஜானா சொல்லுவாங்களப்பா, ஏப்பா குறைக்கிறீங்க?
ஒரு ஆள் விட்டதுக்கப்புறம் முடியும்.
வாடகை தாஞ்சாச்சு.
நீ அட்டன் பண்ணலாமே.
தலா 5 நிமிஷம் ஆச்சு. நீ அட்டன் பண்ணிக்கலாம்.
அட்டன் பண்ணி கபூர்ல நின்றதுக்கப்புறம்
அது நான்
நம்ம ஊர்ல போய் இப்படி கலக்கி இப்படி விடுவேன்டாங்க.
அப்படிலாம் ஜெயிச்சுனா மாடு வேறு. அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே எல்லாரும் சொன்னேன், மாடு கட்டி நின்றதுக்கு அப்புறம் தான் மாடு ஜெயிச்சுது, டீம் ஜெயிச்சு இருக்குது.
நாளைக்கு வர பிரச்சனை நின்று வந்துடுறாத்தியா?
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நானே
எல்லாம் பத்தியும் பழக்கிறதுல வேலையை பழகிட்டு இருக்கீங்க. அவனை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு டீம் வரும்போது போலீஸை கூப்பிட்டு போறாங்க.
இத்தனை பேர் எங்கடா போய் போகிறேன் முன்னாடியே.
யார் மெதுட்டு வரும்டா? எங்கடா இந்த வாஞ்சா கூப்பிட்டு நாளைக்கு பழக்கிறதுல மாட்டீங்களா?
இன்னும்
இன்னும் எங்கேயுமே மாட்டல.
எங்கேயும் கட்டினது விரட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கு.
விரட்டெல்லாம் மாப்பிள்ள கட்டணும்.
நல்லா தூக்க கட்டி போட்டு அதுக்கு யாரு
ஆ சூப்பராக இருந்துருக்குது. டேய் நல்லா மூக்க அடி மூக்க இதை எப்படி நல்லா தூக்கி இப்படி கட்டி போட்டு வானத்தை பார்த்து அடிக்க
அது ஏன் அதை விற்கிறதுக்கு தான் போட்டு இருக்காங்க.
அது இப்ப வர ஆள் கூட வண்டி வண்டி என்ன
சொல்லுங்கடா. வண்டியை கொண்டு உள்ள ஓடியா.
அண்ணே வண்டியை கொண்டு உள்ள விட்டுருங்க. இங்கிட்டு கொண்டு அங்கிட்டு ஆத்துக்கால் சைடு விட்டுருங்க. வண்டி வேணுமா வேணாமா?
வந்துட்டு ஆத்துக்கால வர விட்டுறதா அப்படி இங்கிட்ட கூட பிடிச்சிட்டு போட்டுங்க. ஆத்துக்கால கூட ஆத்துக்கால ஓட்டு ஃபுல் பண்றீங்க ஆத்துக்கால.
நீ கீழால தானே?
சிங்கம் தானே
ஹலோ
டேய் நான் கேட்டது போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ். ஆமாம், கீழே வருது.
அப்போ போயிடும்.
ஹலோ,
வேண்டாம்.
எந்த பாலத்துக்கிட்ட இருக்கீங்க?
நன்றி நன்றி.
ஆ பைபாஸ் பாலத்தில் இருக்கீங்களா?
அதெல்லாம்
எப்படி மாட்டை வேனில் வந்துருக்கீங்களா? மாட்டை இறக்கி கொண்டாந்துருக்கீங்களா அங்கிட்டு?
கோயில் மாலை போல கட்டி போட்டு வெயிட் போட்டு வச்சிருக்கேன்.
நீங்கள் மண்ணு அனுக்குள்ள சல்லி கொட்டியிருப்பாங்க பத்தி அந்த சைடு பாதையில்.
கோயில் மாடா இன்னைக்கு கொண்டாடுறது.
படத்துக்காக
15,000 செலவு கால் இதாக இருக்குன்னாரு.
நமக்கு இங்கே கோயில் சைடுலேருந்து வரும்போது வந்து லெஃப்ட் சைடு
கால் அது 7 8 9 வருஷம் ஆச்சு. அதை அடிச்சு அடிச்சு
அதை வச்சுதான் மாப்பிள்ள கால் ஒடிச்சதை வச்சே வரட்டு கேஸ் தெரியும்.
அந்த பில்டிங் ஓரத்தில் சல்லி கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
கால் ஒடிஞ்ச மாடு மாதிரியா இருக்கு.
கால் ஒடிஞ்சு சொல்றாங்க மாட்டை.
அந்த நேர் பாதையில் அப்படியே அந்த சல்லி ஓரத்தில் பிடிச்சி விட்டாங்க. அங்கே பக்கத்தில் தான் எங்களுக்குள்ள. சரி
அண்ணே வாழ வரும்.
அண்ணே, வாலில் ஒரு ஆள்.
கால் விட்டதுக்கு அப்புறம் அப்படிங்கப்பா.
சரி இந்தாங்க.
பார்த்தா ஊஞ்சாம கொஞ்சம் கும்பல டேப்
வெளியில போட்டு
சட்டை எங்க வச்சுட்டோம்ல.
சட்டை கொஞ்சம் கூடாய்.
போட்றா முன்னாடி வாங்கி சட்டை வச்சு.
ஏன் போய் என்ன ஏன்னு தெரியல.
அவன் நைட்டு யாராச்சும்
எல்லாம் ஆறு பை இது வருது. அண்ணே வண்டியெல்லாம் அங்கிட்டு கொண்டு போயிருவேன்.
பெருமாள் வண்டியெல்லாம் வந்துட்டாங்க.
அண்ணே அட சொல்றா.
இது வண்டி வேணாமா விடுங்கடா.
அண்ணே அண்ணே வண்டிக்காரனே வண்டி அங்கிட்டு கொண்டு போயிருவேன்.
ஏய் மாட்டுல எட்டு பேர்
வீட்டுக்கு போயிருவாங்க வாங்க.
சொல்லுங்க, நான் பாட்டுங்க. எல்லா வண்டியும் முன்னாடி போறாங்க.
மலர் மைந்தானடா, மலர் மைந்தானே.
பரவாயில்ல, மஜத்துக்கு வந்தோம்ல. பயிர் செஞ்சு கொடுப்பாங்களா தெரியாம நேரி உள்ள பிடிச்சி வண்டியை கொடுக்க முடியும்ட்டாங்க.
ஏன் மாப்பிள்ள மலர் மைந்தானே பொட்டு அழைச்சி எடுத்துக்கிட்டேன் ஒரு தாள். அவ்வளோ
டேய்
கத்தானதுக்கு அப்புறம் சொல்லுவேன்பா.
நீங்க சும்மா இருங்கப்பா. கமிட்டிலாம் பேசக்கூடாது.
கிளட வரான்டா, கிளட யாரோ வரான்டா.
சட்டை வேணா அலோவ் பண்ண கூடாது.
யாராச்சும்
ஏய் யாரா அவன் சைஸா மூவ் பண்ணி விட்டுறாங்கடா.
இந்த மாதிரி அழுதையும் போட்டு விட்டு
வண்டி எடுத்து ரப்படி அடிக்கிறாங்க வந்து.
ஒரு வாரம் பக்கத்துல இருந்தேன் மாப்பிள்ள கார்கம் போட்டு மாட்டை தர முடியும்.
அதே நானும்
ஏய் அவர் தண்ணி நீ கேட்ட அப்படி எங்கடா போயிட்டு வர?
போடா ஊரா போடா ஊரா.
போடா
டேய் போடா அங்கிட்டு. டேய் சாவியை கையில எடுத்துட்டு வா பாய்.
பத்தியார் வீரர்கள் சிங்கம் மாதிரி.
வண்டி அங்க இருக்கு, அங்க இருக்கு.
போயிட்டு வாடா.
பார்த்தா போயிட்டு வரேன்.
ஆ பாஸ்கர் நல்லா இருக்காமா? இல்ல, குச்சி எதுவும் இருந்தா ஓட்டலாம்.
வெங்கடேஸ்வரா கலந்து தானே?
தண்ணி குண்டெல்லாம நிற்கிறேன்.
அபினேஷா? அபினேஷ் அவன் கிடையாது.
எம்சிஎம்.